வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலம் உத்தரகோசமங்கை. இதுவே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் என்று நம்பப்படுகிறது. இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் உள்ளது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பார்கள். இங்கே உத்தரகோசை மண்ணை மிதித்தாலே முக்தி. இதுவே சிவபெருமானின் சொந்த ஊர் என்று தல வரலாறு கூறுகிறது. ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். உலகில் வேறு எங்கும் காண முடியாத 5.5 அடி உயர மரகத மேனி நடராஜரை காண கண்கோடி வேண்டும். இவரை காணும் பேறு அனைவருக்கும் கிடைப்பதில்லை என்பதே உண்மை. உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்பது பார்வதியை குறிக்கும். பார்வதிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திர விளக்கங்களை இறைவன் அருளிய இடம் இது என்பதால் இது உத்தர கோசமங்கை என்று ஆயிற்று. இக்கோவிலின் தொன்மை நம்மை வியக்க வைக்கிறது. ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளன. மகாபாரத காலத்திற்கும் முந்தையது ராமாயணம். மண்டோதரி இவ்வூர் இறைவனை வழிபட்டு உலகின் மிகச்சிறந்த சிவபக்தனான ராவணனை கைப்பிடித்ததாக தல வரலாறு கூறுகிறது. இங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவன் மங்களநாதர், இறைவி மங்களநாயகி. மங்களநாதர் என்ற திருப்பெயரானது இறைவன் தனக்குத்தானே சூட்டிக்கொண்ட பெயராகும். ராவணனுக்கு மங்களநான் அணிவிக்கும் பாக்கியத்தை இத்தலத்தில் இருந்தே அருள் பாலித்தமையால் இறைவன் மங்களநாதர் ஆனார். ஒரு முறை இறைவன் தன் 1000 அடியார்களுக்கு வேதங்களை விளக்கி கொண்டிருந்தார். அதே சமயம் மண்டோதரி புத்திர பேறு வேண்டி இத்தல இறைவனை நோக்கி தவம் இருந்தாள். பரிவு கொண்ட சிவபெருமான் அவளுக்கு புத்திர பேறு வரமளிப்பதற்காக இலங்கைக்கு எழுந்தருள எண்ணினார். தன் அடியார்களிடம் தன்னுடைய திருமேனியை ராவணன் தீண்டும்போது இங்குள்ள குளத்தில் அக்னி தோன்றும் என்றும் தான் வரும் வரை தன்னுடைய ஓலைச் சுவடிகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கூறி மறைந்தார். பின்னர் இலங்கையில் எழுந்தருளிய இறைவன் மண்டோதரியின் முன்பாக சிறு குழந்தையாக உருவெடுத்து வரமளித்தார். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து அதனை தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான்.
ராவணன் தீண்டியவுடன் உத்திரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் அக்னி வளர்ந்தது. பிரணவ பொருளை உபதேசம் பெற்ற 999 அடியார்கள் அந்த அக்னியில் இறங்கி கைலாயம் சென்றனர். ஒருவர் மட்டும் இறைவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஓலைச்சுவடியுடன் இறைவன் வருகைக்காக காத்திருந்தார். இறைவன் தீயில் இறங்கிய அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பித்து அந்த 999 பேருடன் தானும் ஒரு லிங்கமாக மாறி சகசரலிங்கமாக அருள்பாலித்தார். வாக்கு தவறாமல் காத்திருந்த ஒரு அடியாரை அடுத்த பிறவியில் பாண்டிய நாட்டு மாணிக்கவாசகராக பிறப்பித்து தன் அடி வர சிவபெருமான் அருளியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் இலந்தை மரமாகும். இங்குள்ள இலந்தை மரம் பல நூற்றாண்டுகளை கடந்தது என்று கூறுகின்றனர். இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்கும் ஸ்தலமாகவும் உள்ளது. சிவன் கோவில்களிலும் சிவ வழிபாடுகளிலும் சிவபெருமானுக்கு தாழம்பூ படைத்து வழிபாடு நடைபெறுவதில்லை. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவை கொண்டு பூஜிக்கப்படுகிறது. தாழம்பூ தன்னுடைய சாபம் நீங்குவதற்காக இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை நினைத்து தவமிருந்து பூஜை செய்தது. இதையடுத்து அதன் சாபத்தை நீக்கி இத்தலத்தில் தாழம்பூ பூஜையில் பயன்படுத்தப்படும் என்று இறைவன் அருளியதாக தல வரலாறு கூறுகிறது. இங்குள்ள நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது. இந்த மரகத திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் முந்தைய நாள் மட்டுமே காண முடியும். மற்றபடி வருடம் முழுவதும் இந்த நடராஜர் சந்தன காப்பு அலங்காரத்திலேயே காட்சியளிப்பார். எனவே வீதி உலா வருவதற்கும் நித்திய அபிஷேகத்திற்காகவும் பஞ்சலோகத்தால் ஆன மற்றொரு நடராஜர் திருமேனி இங்கு இருக்கிறது. ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜர் இங்கு தனது பள்ளி அறையில் அம்பாளுக்காக தனிமையில் நடனம் ஆடினார் என்பது தல வரலாறு. அதன் பிறகே சிதம்பரத்தில் நடராஜர் நடன காட்சியை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. வாழ்வில் ஒருமுறையேனும் இந்த மரகத மேனியனை தரிசனம் செய்து வருவது வாழ்வில் சிறப்பு தருவதாக இருக்கும். 8000 ஆண்டு பழமை வாய்ந்தது இந்த கோவில் என்று கூறுகிறார்கள். மண் முந்தியதோ மங்கை முந்தியதோ என்று தேவர்கள் சிவபெருமானை கேட்கிறார்கள். அதற்கு சிவபெருமான் மண்ணிலும் முந்தியது மங்கை என்னும் திரு உத்தரகோசமங்கைதான் என்று கூறுகிறார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற வாக்கியம் தோன்ற காரணமாக அமைந்ததும் இந்த ஆலயம்தான். இது புராணமும் பக்தி மார்க்கமும் பின்னி பிணைந்த ஓர் தலமாகும். திருவிளையாடற் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்தில் தான் நடந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்திகைப்பள்ளி, பத்ரிகா கஷேத்திரம், பிரம்மபுரம், வியாக்கிரபுரம், மங்களபுரி, பத்ரி சயன சத்திரம், ஆதி சிதம்பரம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக ஏராளமான கல்வெட்டுகளும் ஓலைச்சுவடிகளும் உள்ளன. இவ்வளவு பழமை வாய்ந்த கோவிலின் உட்பிரகாரம் வண்ணமயமான ஓவியங்களுடனும் பழைய வரலாற்றை விளக்கும் கலைத்திறன் மிக்க சிற்பங்களுடனும் கண்ணுக்கும் அறிவுக்கும் விருந்தாக இருக்கின்றன. முற்பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த மரகதமேனி நடராஜரை காண முடியும். ஆருத்ரா தரிசனம் அன்று வந்து மரகதமேனியனை காண முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்பவர்கள் ஏராளம். ஏனெனில் அன்று ஈசன் சந்தன காப்பில்தான் காட்சி அளிப்பார். ஆருத்ரா தரிசனத்திற்கு முந்தின ஒரு நாள் மட்டுமே மரகதமேனியனை நம்மால் வழிபட முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.